வணக்கம், welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான தொக்கு வகை பார்க்க போகிறோம். அதில் வந்து சிறுகீரை போட்டு தொக்கு பண்ண போகிறேன். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துலாம். தேவையான பொருட்கள் வந்து நான் சிறுகீரை வந்து ஒரு கட்டு எடுத்துன்னு இருக்கேன். நல்லா கட்டு எடுத்து நல்லா அந்த பில்லு அதெல்லாம் எல்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி நல்லா அலம்பி மண் போக அலசி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் எடுத்துன்னு இருக்கேன். பூண்டு பல் ஒரு நா நாலஞ்சு பூண்டு பல். பூ உங்களுக்கு பூண்டு நிறைய சா பிடிக்கும்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பூண்டு வரையும் எடுத்துக்கலாம். நாங்களாம் பூண்டு கம்மியாக தான் எடுத்துப்போம். அதனால் நாலுலேருந்து ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்துகிட்டு இருக்கேன். இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நல்லா இப்போ பாருங்கள், கீரையை வதக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். அது கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இதை வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் போட்டோன்னே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகமும் வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு ப ப பத்து காஞ்ச மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ காஞ்ச மிளகாயை சேர்த்துடலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். காஞ்ச மிளகாய் வந்து நல்லா கலர் மாற வறுத்துக்கணும். பாருங்க, காஞ்ச மிளகாய் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக வறுத்தா போதும். பூண்டெல்லாம் நல்லா வறுபடுத்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடுவோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துடுவோம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். அதனால் தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இதோட கூட வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கேன். அந்த புளியை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இந்த பேர் நல்லா ஒரு வாட்டி வதக்கி வதக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்புக்கு உப்பு போடலாம். கீரைக்கு இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளிக்கு எல்லாமே சேர்த்து உப்பு தான் அது. இப்போ உப்பு போட்டேன் நான். இதில் கட் பண்ணி வச்சுருக்க கீரையை, சிறுகீரை இது, இந்த கட் பண்ணி வச்ச சிறுகீரையை நம்ம இதை சேர்த்துக்குவோம். பாருங்க, கீரையை போட்டுட்டு கீரையை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நம்ம போட்ட பிறகு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுவோம். தண்ணி கொட்டிட்டோம். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரையும் கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை வெந்த விட்டு நல்லா ஆறு ஆறுன பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது காட்டணும். கீரையை நல்லா வதக்கி ஆற வச்சு நல்லா கொ கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்க, இது மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு நல்லா இருக்காது. நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் போட்டிருக்கேன்.
ஸ்டவ்வில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கடுகு இல்லைன்னா இந்த தாளிப்பு வரவு இருக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும், அதை நீங்கள் வந்து எடுத்து இப்போ பிரித்து போட்டுக்கலாம். இப்போ கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த கீரையை விழுதை சேர்த்துருவோம். தொக்கு சேர்த்துட்டேன். அரைச்சி கலவை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வதக்கினது தான். இந்த எண்ணெயில் போட்டு ஒரு பேட்டு பேட்டினா போதும். நல்லா சூப்பரான சுவையான சிறுகீரை தொக்கு ரெடி ஆகிடும். பாருங்க, சூப்பரான சிறுகீரை தொக்கு ரெடி ஆகிடுத்து. இந்த சிறுகீரையில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சிறுகீரை தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காம Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.